2024 பாராளுமன்ற தேர்தலுக்கான முதல் சர்வே வெளிவந்திருக்கிறது. இந்தியா டுடே சி ஓட்டர் கருத்து கணிப்பின்படி தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்ன என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்னரே வந்திருக்கக்கூடிய இந்த தேர்தல் கருத்து கணிப்பில் ஒரு செய்தியை இந்திய மக்களுக்கு தமிழ்நாடு உரக்கச் சொல்கிறது. modi அரசியல் விட்டு போக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. amithsha விற்கு ஓய்வெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. RSS என்று சொல்லக்கூடிய இயக்கத்தை மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கான முதல் சர்வே வெளிவந்திருக்கிறது. இந்தியா டுடே சி ஓட்டர் கருத்து கணிப்பின்படி தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்ன என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்னரே வந்திருக்கக்கூடிய இந்த தேர்தல் கருத்து கணிப்பில் ஒரு செய்தியை இந்திய மக்களுக்கு தமிழ்நாடு உரக்கச் சொல்கிறது. modi அரசியல் விட்டு போக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. amithsha விற்கு ஓய்வெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. RSS என்று சொல்லக்கூடிய இயக்கத்தை வேறறுப்பதற்கான நேரம் வந்துவிட்டது என்பதை தமிழ்நாடு உரக்கச் சொல்லி இருக்கிறது. கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் இப்படி: காங்கிரஸ், திமுக, இன்னபிற இந்தியாவுடைய மிக முக்கியமான கட்சிகள், கம்யூனிஸ்ட், இப்படி எல்லா கட்சிகளும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் எத்தனை சதவீதம் வாக்குகள் வாங்க போகிறது என்றால் 54.7% வாக்குகளை வாங்கவிருக்கிறது. அதிமுக 27.6% வாக்குகளை வாங்கவிருக்கிறது. பாஜக 10% வாக்குகளை மட்டுமே வாங்கும். அதுவும் EPSும் தினகரனும் சரத்குமாரும் தேமுதிகவும் பாமகவும் எல்லாரும் இணைந்து வந்தால் மட்டும் பாஜக கூட்டணி 10% பெறும். இல்லை என்றால் பாஜக கூட்டணி 2.5% இருந்து 3% சுருங்கிரும், நோட்டா கூட போட்டி போடும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலையினுடைய நிலைமையை நினைச்சா எனக்கு இப்பவே சிரிப்பு தான் வருது இல்லையா? என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காருங்க.
எதெல்லாமோ பண்ணிட்டு இருக்காங்க. புதிய தலைமுறைன்னு ஒரு சேனல், பச்சைமுத்துக்கு சேனல், அதை இவனுங்க என்ன பண்றானுங்க, 18% வாக்கு வங்கின்னு சொல்ல சொல்றானுங்க. கேவலமாக இல்லையா? இந்தியா டுடே சி ஓட்டர் அப்படிங்கிறது என்னது? அதுவும் modi ஆதரவு ஊடகம் தான். அந்த ஊடகம் சொல்கிறது பாஜக தனிச்சு நின்னா 3% வாக்குகள் கூட தமிழ்நாட்டுல கிடைக்காது அப்படின்னு. கடந்த முறை 2019 பாராளுமன்ற தேர்தலுடைய நிலைமையை நீங்க இதோட ஒப்பிட்டு பார்க்கணும். கடந்த தேர்தலில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்தியா கூட்டணி, அதாவது நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின், அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம். கடந்த முறை மக்கள் நீதி மய்யம் இல்லை, இந்த முறை இணைந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு சீட்டு கிடையாது, ஆனா அதுல ஒர்க் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. கூடுதலாக சேர்ந்து இருக்கக்கூடிய கட்சி என்பது மக்கள் நீதி மய்யம் மட்டும்தான். இவ்வளவு கட்சிகள் இணைந்ததற்கு பிறகு கடந்த முறையை விட இந்த விட கூடுதலா ஒன்றும் இல்லை, கடந்த முறை இருந்த அதே கட்சி தான். ஆனால் 1% கூடுதல் வாக்கு வங்கியை பெறுகிறது. கடந்த முறை நீங்க பாத்தீங்க அப்படின்னா 53.15% வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு இவங்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இந்த முறை 54.7% வாக்குகளை இந்தியா கூட்டணி பெறும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதுல இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா அதிமுகவினுடைய நிலைமை தான், எடப்பாடியினுடைய நிலைமை தான் பெரிய சிக்கல். எடப்பாடிக்கு நீ எப்படியாவது கட்சியை காப்பாற்றணும், சின்னத்தை காப்பாற்றணும், அதை எப்படியோ மோடியிட்ட மண்டியிட்டு காலை பிடிச்சி எதெல்லாமோ பண்ணி அதெல்லாம் ஓரளவுக்கு தப்பிச்சுட்டாங்க. ஆனா கட்சி நிக்குமா? கட்சிக்கு எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில செல்வாக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கடந்த முறை 30% வாக்குகள், சட்டமன்ற தேர்தலில் அது 17% குறைந்துருச்சு, அது வேற இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாராளுமன்ற தேர்தலில் 30% இடங்கள் வெற்றி பெற்றார்கள். ஒரு பாராளுமன்ற இடத்துல வெற்றி பெற்றாங்க. அந்த இடம் கூட மிகப்பெரிய அளவுல பிரச்சனைக்குரியதாக இருந்தது. கடைசி நேரத்துல அங்க தில்லுமுல்லு நடந்தது. பன்னீர்செல்வத்தோட பையன் எப்படி வெற்றி பெற்றார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கதைகள் கதைகளா தெரியும். கடந்த முறை வாங்கியது என்பது 30.56% என்றால் இந்த முறை அதிமுக கூட்டணி வாங்குவது என்பது 27.6% மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. 3% வாக்குகள் குறைய போகிறது என்று சொல்கிறார்கள். அடுத்ததாக வருவோம் modi தலைமையிலான NDA கூட்டணி. modi கடந்த வாரத்தில் மட்டும் 4 முறை தமிழ்நாட்டிற்கு வந்து செல்கிறார் இல்லையா? ராமேஸ்வரத்தையும் அயோத்தியும் கனெக்ட் பண்ணி பார்க்கிறார். தமிழ்நாட்டிலிருந்து செங்கோலை எடுத்து பாராளுமன்றத்திற்குள்ள கொண்டு வைக்கிறார். தமிழ்நாடை குறிவைத்துக் கொண்டே இருக்கிறது RSS modi. ஆனால் தமிழ்நாடு என்ன சொல்கிறது? உனக்கு நாங்க 10% வாக்குகள் தருவோம். அது எப்படி தருவோம்? நீ பாமகவை சேர்த்துக்கோ, தேமுதிகவை சேர்த்துக்கோ, அதே மாதிரி சரத்குமாரை சேர்த்துக்கோ, அதே மாதிரி பார்த்தா ஏசி சண்முகத்தை சேர்த்துக்கோ, அதே மாதிரி பச்சைமுத்துவை சேர்த்துக்கோ, இபிஎஸ் சேர்த்துக்கோ, மன்னிக்கோ ஓபிஎஸ் சேர்த்துக்கோ, தினகரனை சேர்த்துக்கோ, இவனுங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டா 10%, இல்லாட்டா உனக்கு நோட்டா.
இப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் அண்ணாமலை எங்கிடங்கிடெல்லாம் பாஞ்சு பாஞ்சு வேலை செஞ்சுட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கணும். இவ்வளவு பேரை சேர்த்தாதான் உனக்கு ஏதாவது சொல்லும்படியான ஏதாவது ஒரு விஷயத்த பண்ண முடியும். ஆனாலும் உனக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு கொடுக்கக்கூடிய இடங்கள் 0 அப்படிங்கிறதை தெள்ள தெளிவாக இந்த சி ஓட்டர் கருத்து கணிப்பு சொல்லுது. உங்களுக்கெல்லாம் நான் ஒண்ணு சொல்றேன், இன்னைக்கு இவ்வளவு பெரிய வாக்கு வங்கியை நம்முடைய இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டில் பெறப்போகிறது அப்படின்னா பெரும் மகிழ்ச்சிக்குரிய விஷயம். ஆனா இதுல நீங்க ஒரு செய்தியை நீங்க பார்த்தாகணும். என்ன அப்படின்னா, நீங்க கடந்த முறை நடைபெற்ற தேர்தல் அதற்கான சூழல் என்பது வேற, இந்த முறை சூழல் வேற. ஏன்னா இந்த முறை அப்படிங்கிறது பெரிய இந்தியா முழுமையே ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது. 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றால் இந்தியா என்று சொல்லக்கூடிய நாட்டினுடைய அரசியல் சட்டத்தின் முகப்பு பக்கத்தில் இருக்கக்கூடிய மதச்சார்பின்மை என்கிற வார்த்தைக்கு பேராபத்து ஏற்படும். தேர்தல் இருக்குமா என்பது தெரியவில்லை. இதெல்லாம் மக்களுக்கு தெரியும். அதனாலதான் 54% வந்து மக்கள் வந்து இந்தியா கூட்டணியை தமிழ்நாட்டில் ஆதரிக்கிறாங்க. எப்பவுமே தமிழ்நாடு இந்த மாதிரி விஷயங்கள் இந்தியாவுக்கு ஒரு ஆபத்து வருகிறது அப்படின்னா, இந்தியாவில் ஒரு மொழிக்கு ஆபத்து வருகிறது, இந்தியாவுடைய பன்முகத்தன்மைக்கு ஆபத்து வருகிறது, இப்படிங்கிற மாதிரி இருந்தா தமிழ்நாடு தான் முதல்ல போய் குரல் கொடுக்கும். நீங்க பார்த்திருப்பீங்க, வரலாறு தெரிந்தவர்களுக்கு நன்றாக தெரியும் தமிழ்நாடு. இப்ப modi RSS ஆட்சிங்கிறது பேராபத்து என்பதை தமிழ்நாடு முதன் முதலாக உணர்த்த போகிறது. கடந்த காலங்களில் அது எதிர்த்திருக்கிறது. ஆனா இந்த வாட்டி முன்மாதிரியாக முன்னணியில் நிற்க போகிறது. நீங்க கடந்த முறை கூட நீங்க பாத்தீங்கன்னா இதே மாதிரி தேர்தல் கருத்து கணிப்புகள் வந்தது. எனக்கு தெரிஞ்சு டைம்ஸ் ஊடகம் மட்டும்தான் என்ன சொன்னாங்க அப்படின்னா, 40 இடங்கள்ல 34 இடங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு, திராவிட முன்னேற்ற கழகம்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி என்று வைத்துக் கொள்ளுங்களேன், கொடுத்திருந்தாங்க. மற்றவங்க யாருமே 30 இடம் 32 இடம்னு கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த முறை அப்படிங்கிறது 40 இடங்களிலும் சர்வசாதாரணமாக திமுக கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணி, மு.க. ஸ்டாலின் ராகுல் தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்று modi ஆதரவு ஊடகமே சொல்லி இருக்கிறது. தமிழ்நாடு வழிகாட்டும், தமிழ்நாடு சொல்லக்கூடிய பாதையில் இந்திய மாநிலங்கள் பயணிக்கும். modi யையும் RSS-ஐயும் இந்த தேர்தலோடு நிச்சயமாக வீட்டிற்கு அனுப்புவார்கள். அதற்கு தமிழ்நாடு ஒரு மிக முக்கியமான செய்தியை இன்றைக்கு மக்களுக்கு சொல்லி இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு வாழ்த்துக்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.